கேட்டால் பணம் இல்லை என்று சொல்கிறார். அண்ணன் கூட இங்கே தெளிவாக சொன்னார், 100 கோடி ரூபாயில வைக்கிறதுக்கு, திறந்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்கிறது, கார் ரேஸ் நடத்த பணம் இருக்கிறது, கருணாநிதி கட்சி விட்டு நிற்கிறாங்க. இதுதான் இந்த நிலை. ஆனால் இவர்கள் கொள்ளை அடிக்கிறார்கள் தவிர இந்த 4 வருஷத்துல மக்களுக்கு ஏதாவது என்பது தெரிந்து விடாது. அதை வெளியே விட்டால் அவர் கட்சியை விட்டு போய்விடார் என்ற பயம். ஆகவே அன்பு சகோதரி பதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவரை அந்த பதவியிலிருந்து எடுத்தார்கள். அதனால்தான் இந்த மண்ணின் மைந்தராக இருந்த PTR Palanivel Rajan அவர்கள் அன்றைக்கே சொன்னார், சபரீசன் அவர்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இன்றைக்கு ஒரு காவல் பெண் காவலருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெண் காவலர் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு தமிழகம் பல்வேறு துறைகளில் முன்னணி மாநிலமாக இருக்கிறது, வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கிறது, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டான மாநிலமாக இருக்கிறது. கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட விதை. மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மகா சக்தி அவர்கள். அனைத்து மக்களும் எல்லா வகையிலும் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் அன்றைக்கு முதன் முதலாக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கொண்டு வராத 69% இடஒதுக்கீடு என்பது முக்கியமான ஒன்று. அந்த 69% இடஒதுக்கீடு என்பது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், கிராமப்புற மக்கள், சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட விதை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம். இப்பொழுது சொல்கிறார்கள் அது எங்களால் முடியாது, மத்திய அரசாங்கத்தால் மட்டுமே முடியும். அன்றைக்கு பத்திரிகையாளர்களோட கேட்டார்கள், இது மாநில அரசால் முடியாத விஷயம், மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயம், அதுவும் நீதிமன்றத்தில் அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம், இதை நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் என்று சொல்கிறீங்க, இது சாத்தியமா என்று கேட்ட பொழுது அந்த ரகசியம் தான் எங்களுக்கு தெரியும், சூடு சொரணை இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே சொல்வேன் என்று அன்றைக்கு இந்த உதவாத நிதி உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த சூடு சொரணைகள்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த சூடு சொரணை இருந்தா அவர்கள் வாக்குறுதியாக வழங்கிய 7.5% இடஒதுக்கீட்டு 10% உயர்த்தி தருவோம் என்று சொன்னார்களே, அதை செய்து காட்டி இருக்க முடியுமே, ஏன் செய்யவில்லை? ஏனென்றால் கையாலாகாத அரசாங்கம் அது. விவசாய கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள், செய்தார்களா? திட்டங்களும் நீங்க கொண்டு வர மாட்டீங்க. 1000 ரூபாய் நீங்கள் வந்து எல்லா மக்களுக்கும் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு தகுதி தராதரம் பட்டு 1,06,00,000 அட்டைதாரர்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் என்பதை மறந்துவிடக்கூடாது.
தொகையும் உயர்ந்து கொண்டே போகிறது. எல்லா, அதாவது பத்திரப்பதிவிலிருந்து பஸ் கட்டணத்திலிருந்து, ஆனால் தமிழ்நாட்டில் ஏதாவது திட்டங்கள் வந்திருக்கா என்றால் ஒரு திட்டமும் இல்லை. நீங்க அதிமுக வாங்கி விட்டு போன கடன் மட்டும் 1,36,000 கோடி, வெறும் 1,36,000 கோடி. ஆனால் 10 வருடம், அதற்கு பிறகு 5 வருடம் திமுக ஆட்சி காலத்திலே அவர்கள் விட்டு போன தொகை கடன் மட்டும் 11 திமுக விட்டு போன கடன், மன்னிக்கணும், திமுக அவர்கள் விட்டு வைத்த கடன் 1,36,000 கோடி. அதற்கு பிறகு 10 வருடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிக சிறப்பான ஆட்சியை செய்தது. மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு 10 வருடத்தில் வாங்கிய கடன் 3,32,000 கோடி மட்டுமே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான திருமண உதவி திட்டம், முதியோர் ஓய்வூதிய திட்டம், மாணவர்களுக்கு லேப்டாப், மகளிருக்கு ஸ்கூட்டி, மினி கிளினிக், அம்மா உணவகம், விலையில்லா ஆடு மாடு கிராமப்புற மக்களுக்கு, 11 மருத்துவக் கல்லூரிகள், 107 கலைக்கல்லூரிகள், 7 சட்டக் கல்லூரிகள், குடிமராமத்து திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், கால்நடை பூங்கா, எத்தனையோ திட்டங்கள். 4,50,000 கோடி ரூபாய். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே, வாக்காளர் பெருமக்களே.